Welcome to Mind Beat channel.
அனைவருக்கும் விஜயலட்சுமியின் அன்பான வணக்கம். அனைவரும் மைண்ட் சேனலுக்கு வரவேற்கிறேன். வரலட்சுமி விரதம் என்னைக்கு பூஜை செய்யக்கூடிய முறை, அதனால் என்ன பலன் கிடைக்கிறது, கலசம் வைப்பதற்கான நேரம், பூஜை செய்வதற்கான நேரம் ஆகியவற்றை பார்க்கலாம் நண்பர்களே. வரலட்சுமி நோன்பு, மகாலட்சுமி விரதம், வரலட்சுமி விரதம்ட்டு பல பெயர்களில் அழைக்கப்படுதுங்க. மகாலட்சுமியே வீடு தேடி வரக்கூடிய அருமையான விரதம் வரலட்சுமி விரதம்ங்க. மகாலட்சுமியை வீட்டுக்குள்ள அழைத்து பூஜை செய்து பலன்கள் பெறலாம். வரலட்சுமி நோன்பு இருக்கிறவங்க
முதல் நாளே வீட்டையும் பூஜை அறையை சுத்தம் செய்துவிட வேண்டும். விரதம் இருப்பவர்கள் குளித்துவிட்டு வாசலில் தண்ணீர் தெளித்து பச்சரிசி மாவில் கோலமும் பூஜை அறையிலும் கோலம் போட வேண்டும்.
கலசங்கள் இரண்டு வகைகளில் வைத்து விரதம் இருக்கலாம். எளிய முறையிலும் விரதம் இருக்கலாம். முதல்ல கலசம் வைக்கிறத பற்றி பார்க்கலாங்க. முதல்ல ஒரு பித்தளை சொம்பு எடுத்துக்கிட்டு அதில் முக்கால்வாசி அரிசி போட்டுக்கிட்டு அந்த அரிசி கூட மஞ்சள், குங்குமம், எலுமிச்சம்பழம், ஜாதிக்காய், மாசிக்காய், ஏலக்காய், கிராம்பு, காதோலை, கருகுமணி, தங்க நாணயம் இருக்கிறவங்க வெள்ளி நாணயம் இருக்கிறவங்க போடலாம். இது ரெண்டும் இல்லைன்னு சொல்கிறவங்க 5 ரூபா நாணயம், 1 ரூபா நாணயம், 2 ரூபா, 10 ரூபா நாணயங்களை போட்டு அதுக்கு மேலே மா இலையை சுற்றி அடுக்கி வச்சு நல்ல குடுமி உள்ள தேங்காவை குடுமி மேலே பார்க்குற மாதிரி அந்த சொம்பு மேலே வைக்கணுங்க. அந்த தேங்காய் ஃபுல்லாக மஞ்சள் பூசி அந்த தேங்காவிலேயே கண், மூக்கு, வாய் இதை நம்ம வரையலாங்க. அப்படி இல்லையா அம்பாளுடைய முகம் இருந்ததுனாலும் அந்த தேங்காவால் வச்சு வழிபடலாம். இப்போ சாட்சாத் அம்மனே நம்ம வீட்டுக்கு வந்து உட்காந்துருக்காங்க. இந்த அலங்கரிக்கப்பட்ட கலசத்தை
பூஜை அறையில் ஒரு வாழை இலை அல்லது ஒரு தாம்பாளத்தட்டில் அரிசி அட்சதையை வைக்க வேண்டும்.
அதுக்கு மேலே அந்த கலசத்தை வைக்கணுங்க. வச்சு அதுக்கு நைவேத்தியமாக சர்க்கரை பொங்கல், சுண்டல், பாயசம், பழ வகைகள்,
மறக்காம கல்லுப்பு, மஞ்சள், பனங்கற்கண்டு
இதெல்லாம் வச்சு தீபாராதனை காமிக்கலாங்க. இன்னொன்று, சொம்பில் தண்ணி எடுத்துக்கணும். தண்ணி எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சம் பூவு, கொஞ்சம் மஞ்சள், உங்கள் கையில் கிடைக்கக்கூடிய தங்கமோ வெள்ளியோ நாணயங்களையோ அது உள்ள போட்டு சுற்றி மாயிலை வச்சு அதுக்கு மேலே மஞ்சள் பூசி குங்குமம் வச்ச தேங்காவை வச்சு அதுக்கும் பாவாடை எல்லாம் போட்டு இல்லை புடவையே கட்டி உங்கள் கையில் இருக்கக்கூடிய நகைகள் போட்டால்
ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி பூஜை அறையில் ஒரு வாழை இலை அல்லது ஒரு தாம்பாளத்தட்டில் அரிசி அட்சதையை வைக்கவும்.
அது மேலே வைக்கலாம். உங்கள் வீட்டுக்கு அம்மன் எழுந்தருளிட்டாங்க.
இதெல்லாம் எங்களுக்கு பழக்கம் இல்லைன்னு சொல்கிறவங்க மகாலட்சுமி அம்மனுடைய படம் உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா அதை அழகாக சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு பூ போட்டு வீட்டு வாசப்படியில் வச்சு அங்கேருந்து நடு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரலாம். இது எங்களுக்கு பழக்கம் இல்லைன்னு சொல்கிறவங்க பூஜை அறையில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி படத்துக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு வாசனை மலர்களால் அலங்கரித்து வீட்டில் செஞ்சிருக்கக்கூடிய நைவேத்திய பொருட்களை வச்சு கும்பிடலாங்க. மகாலட்சுமியை கும்பிடும் பொழுது லலிதா அஷ்டோத்திரம், மகாலட்சுமி அஷ்டோத்திரம், மகாலட்சுமி ஸ்தோத்திரங்கள் எல்லாம் சொல்லி சாமி கும்பிடும் பொழுது மகாலட்சுமி சகல வளங்களும் உங்களுக்கு அருள்வாள். வரலட்சுமி விரதம் அன்னைக்கு உங்களால் முடிஞ்ச 3, 5, 7, 9 சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள், குங்குமம், தாலி கயிறு, முடிஞ்சால் ஜாக்கெட் பிட்டு இதை வச்சு சுமங்கலி பெண்களுக்கு கொடுக்கலாங்க. வீட்டுக்கு வர வைக்க முடியலன்னா கோவிலுக்கு கூட போயிட்டு வெறும் வெத்தலை பாக்கு, மஞ்சள், தாலி கயிறு, கொஞ்சம் பூ வச்சு உங்களால் முடிஞ்ச நபர்களுக்கு கொடுத்துட்டு வரலாம். கலசத்துக்கு எதிரில் வச்சு பூஜை பண்றீங்க இல்லைங்களா, அந்த சரடை கணவனுடைய கையில கொடுத்து கட்டுவது மிகவும் சிறப்பு. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் காலில் கணவனும் மனைவியும் காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெறுவது மிகவும் நல்லது. இந்த மகாலட்சுமி விரதத்தை திருமணமான பெண்கள் தான் எடுக்கணும்னு இல்லைங்க. திருமணமாகாத பெண்களும் வரலட்சுமி நோன்பை இருக்கும் பொழுது மனதுக்கேற்ற மணவாளன் கிடைப்பான் என்பது ஐதீகம். இந்த வரலட்சுமி நோன்பை தொடர்ந்து எடுத்து வரவங்களுக்கு எந்தவித மனச்சோர்வும் எந்தவித பிரச்சனைகளும் எந்தவித தடைகளும் இருக்காது என்று சொல்கிறது புராணங்கள். இவ்வளவு நாள் எடுக்கலைங்க, புதுசா எடுக்கலாமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு வீட்டினுடைய நன்மைக்காகவும் வீட்டில் உள்ள தடைகள், கஷ்டங்கள், பிரச்சனைகள் எல்லாம் விலகணும்னா நீங்களும் புதுசாவே எடுக்கலாங்க. வரலட்சுமி நோன்பு எடுத்துட்டு வரும் பொழுது மாங்கல்ய பலம் கிடைக்கும். ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி வரலட்சுமி நோன்பு வருகிறது. வரலட்சுமி நோன்புக்கான கலசம் வைக்கிறதுக்கு நல்ல நேரம்
ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பூஜை செய்ய நல்ல நேரம் காலை 9 to 10:20 வரை, மாலை 6 மணிக்கு மேல். வரலட்சுமி விரதம் கடைபிடிக்க முடியாதவர்கள் என்ன செய்யலாம்? சில பெண்கள் உடல் பிரச்சனை காரணமாக வரலட்சுமி விரதத்தை வரும் வெள்ளிக்கிழமை கடைபிடிக்க முடியாவிட்டால் அடுத்து வரும் வெள்ளிக்கிழமையில் கடைபிடிக்கலாம். அப்போதும் கடைபிடிக்க முடியாத சூழ்நிலை இருந்தால் நவராத்திரி 9 நாட்களில் வரும் வெள்ளிக்கிழமை தினத்தில் இந்த விரதத்தை மேற்கொண்டால் மகாலட்சுமியின் அருள் அப்போதும் பரிபூரணமாக கிடைக்கும். வியாழக்கிழமை அம்பிகையை வீட்டிற்கு அழைத்து வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதத்தை மேற்கொண்டு சனிக்கிழமை புனர்பூஜை செய்து வழிபாட்டினை நிறைவு செய்யலாம். அல்லது வெள்ளிக்கிழமை அம்பிகையை அழைத்து அன்று ஒரு நாள் மட்டும் வழிபடலாம். அல்லது வெள்ளிக்கிழமை அம்பிகையை அழைத்து வழிபட்டு சனிக்கிழமை வைத்திருந்து ஞாயிற்றுக்கிழமை புனர்பூஜை செய்து வழிபாட்டினை நிறைவு செய்யலாம். புனர்பூஜை என்பது வரலட்சுமி விரதத்திற்கு மறுநாள் கலசத்தில் உள்ள பொருட்களை எடுத்து விடுவதும் மகாலட்சுமியின் திருவுருவ படத்தை பூஜையிலிருந்து எடுத்தும் நாணயங்கள் பணம் வைக்கும் பெட்டி பீரோவில் வைக்கலாம். மற்ற பொருட்களை சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம்.
வரலட்சுமி நோன்பு கடைபிடித்து எல்லா வளத்தையும் பெற்று மகிழ்வுடன் வாழ்வோம் நண்பர்களே. இந்த வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Mind Beat சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தொடர்ந்து நிகழ்ச்சியில் பயணித்து வாருங்கள். இது போன்ற பயனுள்ள வேறொரு நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
Thank you for watching.